வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். போலி தொலைபேசி அழைப்பினை நம்பி 20,000 சுவிஸ் பிராங்குகளை இழந்த பெண், கண்டோன் ஊரியில் சம்பவம். இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர், தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் மூடல். சுவிஸ் இராணுவ தளபதி கொசோவா பயணம், முக்கிய தளபதிகளுடன் சந்திப்பு. சுவிட்சர்லாந்தில் சன்ரைஸ் நிறுவனம் 3G நெட்வொர்க்கை நிறுத்த முடிவு, வாடிக்கையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட தகவல். மே மாதத்தில் சூரிச் விமான நிலையத்தில் பயணிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு. பனிக்குள் நிர்வாணமாக புதைந்து உலக சாதனை படைத்த சுவிஸ் நபர். சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமான சன்ரைஸ் தற்போதைய தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்கேற்ப தங்களது மூன்றாம் தலைமுறை 3G mobile நெட்வொர்க்கை நாடளாவிய அளவில் மெல்ல மெல்ல முறையாக நிறுத்த தொடங்கியுள்ளது. சன்ரைஸ் நிறுவனம் இதனை 2 ஆண்டுகளுக்கு முன்பே அறிவித்திருந்தது. இப்போது அந்த திட்டம் நடைமுறைப்படுத்த தொடங்கியுள்ளது. இன்று முதல் சுவிட்சர்லாந்தில் 3G network முழுமையாக அல்லது ஒரே மாதிரியாக கிடைக்கும் என உறுதி செய்ய முடியாது என சன்ரைஸ் தங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறிவித்துள்ளது. சன்ரைஸ் நிறுவனத்தின் விளக்கத்தின்படி 3G என்பது தற்போது பழைய மற்றும் மெதுவான தொழில்நுட்பமாக இருக்கிறது. ஆனால் அதை நிறுத்துவதன் மூலம் அதிவேகமான 4G மற்றும் 5G நெட்வொர்க்குகளுக்கான பரந்த பேண்ட்வித்தை உருவாக்க முடியும் என அது தெரிவிக்கிறது. இது எதிர்கால தொலைத்தொடர்பு சேவைகளுக்கு தேவையான அடிப்படை தளத்தை அமைக்க உதவும். 3G தொழில்நுட்பம் சுவிட்சர்லாந்தில் 2000 ஆண்டு தொடக்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போதைய அளவுகளில் அது மிகவும் மெதுவானதாகவும் மூடப்பட வேண்டிய நிலையிலும் இருக்கிறது.
சன்ரைஸ் மட்டுமல்லாமல் மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் இதே பாதையில் பயணிக்க திட்டமிட்டுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமான சுவிஸ்கொம் 2024 இறுதிக்குள் 3G நெட்வொர்க்கை முற்றிலும் நிறுத்தும் திட்டத்தில் உள்ளது. இது 4 ஆண்டுகளுக்கு முன்பே திட்டமிடப்பட்டதாகவும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. சால்ட் நிறுவனத்தை பொறுத்தமட்டில் 3G நெட்வொர்க்கை நிறுத்துவதற்கான திட்டமான எந்த தேதியும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. 3G பயன்படுத்தும் பழைய மொபைல் சாதனங்களை வைத்திருக்கும் பயனாளர்கள் விரைவில் புதிய 4G அல்லது 5G வசதிகளுடன் கூடிய சாதனங்களை வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இல்லையெனில் அவர்கள் எதிர்காலத்தில் இணையத்துடன் இணைய முடியாமல் தடைப்பட்டுவிடும் வாய்ப்பும் உள்ளது. சன்ரைஸ் மற்றும் மற்ற நிறுவனங்கள் பழைய சாதனங்களுக்கான புதிய வழிகாட்டுதல்களும் பதிலாக புதிய சாதனங்களை வாங்கும் முன்பதிவு திட்டங்களையும் வழங்க முடிவு செய்துள்ளது. சூரிச்சில் வீடு வாடகைக்கு கிடைக்கப் போவது மிகவும் கடினமான ஒரு விடயமாகிக் கொண்டு செல்லுகிறது. வீடுகள் குறைவாக உள்ள நிலையில் கோரிக்கை பெரிதும் அதிகமாக உள்ளது. இதனால் ஒரு வீடு காலியாக இருந்தாலே அதை பார்வையிட பலர் விண்ணப்பிக்கின்றனர். இதை சமன் செய்யும் புதிய முறையை தற்போது சூரிச் நகரம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய முறையில் பார்வையிட வரும் நபர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்காமல் ரேண்டம் டிரா எனப்படும் கணனி வழிகாட்டும் தற்செயல் எண்ணெடுப்பு முறையை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளார்கள். இந்த எண்ணெடுப்பு முறை மூலம் யாருக்கெல்லாம் வீடு பார்வையிடும் வாய்ப்பு கிடைக்கும் என தீர்மானிக்கப்படுகிறது. இது வீட்டு உரிமையாளர்கள் தங்களை தேர்ந்தெடுக்கும் பழைய முறையை விட நீதி மிகுந்தது எனவும் கூறப்படுகிறது. ஏனெனில் பழைய முறையில் தொடர்புகள், நேரடி பரிந்துரை அல்லது சில நேரங்களில் தீவிர அழுத்தங்களினால் சிலருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. இந்த புதிய முறை தற்போது சூரிச்சில் இயங்கும் பல ஹவுசிங் கூட்டுறவு சங்கங்களும் பயன்படுத்த தொடங்கியுள்ளன. குறிப்பாக குறைந்த வாடகை விலையில் வீடுகள் வழங்கும் இந்த கூட்டுறவுகளில் ஒரு வீட்டிற்கு 70க்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்துவிட்டால் ரேண்டம் டிரா முறையில்தான் பார்வையிட வாய்ப்பு கிடைக்கிறது. எல்லா விண்ணப்பதாரர்களுக்கும் சம வாய்ப்பு கொடுப்பது இந்த முறையின் முக்கிய நோக்கமாகும். வீடுகளை பார்வையிடுவதற்கு கூட வாய்ப்புகள் கிடைப்பது கடினமாகிவிட்ட இந்த நிலையில் இந்த முறையினால் குறைந்தபட்சம் ஒரு சிலருக்காவது நேர்மையான முறையில் வாய்ப்புகள் வழங்கப்படலாம். இதன் மூலம் சூரிச்சில் வீட்டு தேடலில் உள்ள பெரும் அழுத்தம் குறையுமா என்பதை வரும் காலங்கள் தான் முடிவு செய்ய முடியும். ஆனால் இந்த நிலை நீடிக்காமல் தீர வேண்டும் என வாழும் மக்களும் நகராட்சி நிர்வாகமும் விரும்புகிறார்கள். இருப்பினும் குறைந்த வாடகை வீடுகள் இன்னும் அதிகமாக கட்டப்பட வேண்டிய தேவை மிக பெரிதாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூன் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் சுவிஸ் இராணுவ தளபதி கார்ப்ஸ் கொமாண்டன்ட் தாமஸ் சூஸ்லி கொசோவாவில் உள்ள சுவிஸ் இராணுவ வீரர்களை சந்தித்து உரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இவர்கள் அமைதி ஊக்குவிப்பு பணிகளில் பங்கேற்கும் வகையில் கொசோவா படை திட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பயணத்தின் போது அவர் கொசோவா படையின் தளபதி இத்தாலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஜெனரல் மேஜர் என்ரிகோ பர்டுவானியையும் சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிஸ் இராணுவ தளபதியின் இந்த பயணத்தின் முக்கிய நோக்கம் பால்கன் பகுதியில் தற்போதைய அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிலைமைகளை நேரடியாக ஆய்வு செய்வதாகும். கொசோவாவில் பணியாற்றும் சுவிஸ் இராணுவ வீரர்களுடன் நேரடியாக உரையாடி அவர்களின் பணிகள், சவால்கள் மற்றும் அமைதி ஊக்குவிப்பு திட்டத்தில் அவர்கள் ஆற்றும் பங்களிப்பு குறித்து பேசப்பட்டுள்ளது. இந்த பயணத்தில் சுவிஸ் இராணுவ தளபதியுடன் லுசேர்ன் மாகாண அரசாங்க உறுப்பினர் பேபியன் பீட்டர் மற்றும் ஆர்காவ் தேசிய சபை உறுப்பினர் ஸ்டெஃபனி ஹைம் கார்டன் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டனர். ஸ்டெஃபனி ஹைம் கார்டன் தேசிய சபையின் பாதுகாப்பு கொள்கை குழுவில் உறுப்பினராக உள்ளார். இவர்களுடன் சுவிஸ் இராணுவத்தில் பல முக்கிய பிரதிநிதிகளும் இந்த பயணத்தில் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் இராணுவத்தின் மூன்று முக்கிய பணிகளில் ஒன்று சர்வதேச அளவில் அமைதி ஊக்குவிப்பாகும். தற்போது சுமார் 300 சுவிஸ் இராணுவ வீரர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட 18 நாடுகளில் அமைதி முயற்சிகளில் பங்கேற்கின்றனர். கொசோவாவில் கொசோவா படை திட்டத்தின் கீழ் சுவிஸ் இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு, கண்காணிப்பு மற்றும் மக்களுக்கு உதவி வழங்குதல் போன்ற பல்வேறு பணிகளை மேற்கொள்ளுகின்றனர். இந்த திட்டத்திற்கான சுவிஸ் இராணுவத்தின் தற்போதைய அனுமதி 2026ஆம் ஆண்டு இறுதி வரை நீடிக்கிறது. கொசோவா படை என்பது நோட்டோ தலைமையில் இயங்கும் ஒரு சர்வதேச அமைதிப்படையாகும். இது 1999ஆம் ஆண்டு முதல் கொசோவாவில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. சுவிஸ் இராணுவம் 2000 ஆண்டு முதல் கொசோவா படை திட்டத்தில் பங்கேற்கிறது. மேலும் பல்வேறு ஆதரவு பணிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இந்த பணிகளில் உளவுத்துறை ஆதரவு, தளவாட உதவி மற்றும் பயிற்சி ஆகியவை அடங்கும். சுவிஸ் இராணுவ தளபதியின் இந்த பயணம் சுவிஸ் இராணுவத்தின் அமைதி ஊக்குவிப்பு முயற்சிகளுக்கு உள்ள முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. கொசோவாவில் உள்ள சுவிஸ் வீரர்களின் கடின உழைப்பையும் அவர்களின் பங்களிப்பையும் நேரடியாக அங்கீகரிக்க இந்த பயணம் ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. மேலும் கொசோவா படை தலைமையுடனான பேச்சுவார்த்தைகள் சுவிட்சர்லாந்து மற்றும் சர்வதேச பங்குதாரர்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்பதோடு சர்வதேச அமைதி முயற்சிகளில் சுவிட்சர்லாந்தின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டையும் உறுதி செய்கிறது. 2026ஆம் ஆண்டில் ஒத்துழைப்பு நிதி அமைப்பின் கீழ் சுவிட்சர்லாந்தின் பணக்கார மாநிலங்கள் ஏழ்மையான மாநிலங்களுக்கு வழங்கும் நிதி இழப்பீடு தொகை மிகப்பெரிய அளவில் அதிகரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்துக்கள் மற்றும் வருமானங்களின் அடிப்படையில் கணக்கிடப்படும் இந்த நிதி ஒத்துழைப்பு அமைப்பில் சமச்சீர் வளர்ச்சிக்கான செழிப்பான கண்டோன்கள் ஒவ்வொரு ஆண்டும் குறைவான வருவாயுள்ள கண்டோன்களுக்கு நிதி வழங்க வேண்டும். சமீபத்தில் சுவிட்சர்லாந்து நாட்டின் நிதி நிர்வாகம் வெளியிட்ட கணக்கெடுப்பில் 2026ஆம் ஆண்டில் இந்த நிதி ஒத்துழைப்பு தொகை 2025ஆம் ஆண்டை விட 227 மில்லியன் பிராங்குகள் அதிகரித்துள்ளது. மொத்தமாக 6.4 பில்லியன் பிராங்குகளை எட்டும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா, சூக் மற்றும் சப்ஹவுசன் ஆகிய கண்டோன்கள் 2026ஆம் ஆண்டில் அதிகபட்ச பங்களிப்பை வழங்க வேண்டிய நிலைக்கு வந்துள்ளன. இது அந்த கண்டோன்களின் வருமானம் மற்றும் பொருளாதார நிலைமைகள் அதிகரித்துள்ளதை காட்டுகிறது. மாறாக பாசல் ஸ்டட், ஒப்வால்டன், துர்காவ் மற்றும் சூரிச் ஆகிய மாநிலங்கள் முன்னைய ஆண்டை விட குறைவான தொகைகளை வழங்க உள்ளன. இது அந்த மாநிலங்களில் ஏற்பட்ட சில பொருளாதார மாற்றங்களை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நிதி ஒத்துழைப்பு அமைப்பு சுவிட்சர்லாந்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை உறுதி செய்யும் முக்கியமான பொது நிதி கருவியாகும். அனைத்து மாநிலங்களும் அடிப்படை சேவைகள் வழங்கும் வல்லமையை சீராக பேணுவதற்காக இந்த அமைப்பின் முக்கியத்துவம் தொடர்ந்து உயர்வாகவே உள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இளைஞர் பனியில் நிர்வாணமாக நீண்ட நேரம் புதைக்கப்பட்டு அசாதாரண உலக சாதனை ஒன்றை முறியடித்துள்ளார். 25 வயதான எலியாஸ் மேயர் என்றவர் பனியில் கழுத்து வரை புதைந்து 2 மணி நேரம் 7 வினாடிகள் கழித்துள்ளார். இது முந்தைய சாதனையை விட 15 நிமிடங்கள் அதிகமாகும். இந்த சாதனை சுவிட்சர்லாந்தின் ஆண்டர்மாட் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உலக சாதனை புத்தகமான கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இந்த முயற்சி அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் பனியில் இருப்பதற்குள் உடல்நிலை நன்கு கண்காணிக்கப்பட்டது. அருகில் மருத்துவமனை வசதிகள் தயார் நிலைப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சாதனை மிகவும் பாதுகாப்புடன் இடம்பெற்றது. சாதனைக்கு பிறகு தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் அவர் கூறியதாவது: பனியின் அதிக அழுத்தம் காரணமாக எனது தோள்கள் மற்றும் கைப்பாகங்கள் மிகுந்த வலியை சந்தித்தது என்று தெரிவித்துள்ளார். 25 வயதான எலியாஸ் மேயர் ஒரு சாதாரண நபர் அல்ல. அவர் ஏற்கனவே 2 முறை பவர் லிப்டிங் சாம்பியனாக திகழ்ந்துள்ளார். மேலும் 19 வயதில் 380 கிலோ எடையை லிப்ட் செய்து பெரும் கவனத்தை ஈர்த்தவர். இதுபோன்ற புதிய முயற்சிகள் மூலம் எலியாஸ் மேயர் தன்னுடைய உடல் திறமையை மன துணிவையும் மீண்டும் நிரூபித்துள்ளார். அவருடைய இந்த சாதனை உலகம் முழுவதும் இயற்கையோடு வித்தியாசமான சாதனைகள் செய்ய விரும்பும் இளைஞர்களுக்கு ஒரு பெரும் உத்வேகத்தை அளித்துள்ளது. மேயரின் சமீபத்திய சாதனை அவரது வளர்ந்து வரும் சாதனை பட்டியலில் மற்றுமொரு இடத்தை பிடித்துள்ளது. மேலும் உடல் மற்றும் மன சகிப்புத்தன்மையின் வரம்புகளை தாண்டுவதில் அவருடைய ஆர்வத்தையும் பிரதிபலிக்கிறது. அவரது சாதனை சுவிட்சர்லாந்தில் மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் கவனத்தை ஈர்த்துள்ளமை என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் வெப்ப அலைகளின் எதிரொலி நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் ஜெனீவா நகரம் முதியோரையும் சிறார்களையும் பாதுகாக்கும் வகையில் ஒரு விரிவான வெயில் காற்று பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருகிறது. இந்த திட்டம் 65 வயதுக்கு மேற்பட்ட ஜெனீவா நகரில் வசிக்கும் மக்கள் அனைவரையும் பாதுகாக்க உருவாக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் தற்போது வரை அந்த வயதினருக்கான ஒரு கடிதம் நகர ஆட்சி மையத்தினால் அவர்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இதில் உதவிக்காக பதிவு செய்வது எப்படி, என்னென்ன சேவைகள் கிடைக்கும் என்பதற்கான முழு தகவல்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. முதியோருக்கான சிறப்பு சேவைகளாக இலவசமான நீச்சல் குளங்களை பயன்படுத்த அனுமதி வழங்கப்படுகிறது. அதேபோன்று இலவச சினிமா டிக்கெட்டுகளுடன் குளிர் பதன வசதி கொண்ட சினிமா அரங்குகளில் ஓய்வெடுக்கவும் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. வெப்பத்தினால் பாதிக்கப்படக்கூடிய முதியோர் தனிமையில் தவிக்காமல் சமூக சேவைகள் அல்லது தன்னார்வ தொண்டர்களினால் பார்வையிடப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் வெப்ப அலை காலத்தில் அவர்கள் உடல்நிலை சீராகவும் பாதுகாப்பாகவும் இருக்க உதவுவதாகும். அதேபோன்று வெப்ப அலை குழந்தைகளின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடியமையினால் அவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படுவதாக ஜெனீவா அரசு தெரிவித்துள்ளது. பசுமையான நிழல் மற்றும் குளிர்ச்சியை வழங்கும் நோக்கத்துடன் சிறுவர் பராமரிப்பு மையங்களுக்கு திரைச்சீலைகளும் வெப்ப தடுப்பு குடைகளும் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் சிறுவர்கள் வெப்பம் குறைந்த இடங்களில் பாதுகாப்பாக இருக்க முடியும். வெப்ப அலை என்பது நம்மை சுற்றியுள்ள பலரின் உயிருக்கு ஆபத்தான ஒன்று. ஜெனீவா நகரம் முதியோர்களையும் சிறார்களையும் பாதுகாக்க முனைந்து வருகிறது. உதவிக்கு தேவையானவர்கள் தங்களுடைய பெயரை உடனடியாக பதிவு செய்யலாம் எனவும் இந்த சேவைகளிலிருந்து நன்மை பெறலாம் எனவும் ஜெனீவா அரசு தெரிவித்துள்ளது. சூரிச் விமான நிலையத்தில் கடந்த மே மாதத்தில் பயணித்த பயணிகளினுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டு இதே மாதத்தை விட 0.1% அதிகரித்துள்ளது என்று விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் உள்ளூர் பயணிகளின் எண்ணிக்கை 1.4% உயர்ந்து 20 லட்சமாக உயர்ந்துள்ளது. அதே சமயம் சூரிச் வழியாக பயணம் செய்த இடமாற்று, அதாவது டிரான்சிட் பயணிகளின் எண்ணிக்கை 3% குறைந்துள்ளது. விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு உள்ளிட்ட ஒட்டுமொத்த விமான இயக்கங்கள் 1.4% உயர்ந்து 24,100 இருக்கிறது. இதுவே சூரிச் விமான நிலையத்தின் ஒரு மாத செயற்பாடுகளை பிரதிபலிக்கிறது. மேலும் மே மாதத்தில் விமான சரக்கு போக்குவரத்து 36,900 டன்னாக இருந்தது. இது கடந்த ஆண்டின் இதே மாதத்தை விட 1.2% குறைவாகும். கடை, உணவகம் சேவைகள் போன்ற வணிக வருவாய் 3.1% குறைந்து 53.9 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக அமைந்துள்ளது. இந்த தரவுகள் சூரிச் விமான நிலையத்தில் தற்போது மிதமான வளர்ச்சி காணப்படுவதாகவும், ஆனால் சரக்கு மற்றும் வணிக வருவாயில் சற்று பின்னடைவுகள் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டுகின்றன. விமான பயணிகளினுடைய எண்ணிக்கையின் சிறிய உயர்வும் சரக்கு போக்குவரத்து மற்றும் வருமான குறைவு ஆகியவை எதிர்காலத்தில் திட்டமிடலுக்கு முக்கிய பகுதியாக அமையக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊரி கண்டோனில் தொலைபேசி மோசடியின் மூலம் ஒரு வயதான பெண் ஆயிரக்கணக்கான பிராங்குகளை இழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கடுமையான மோசடி வழக்கு வெளிச்சத்திற்கு வந்ததை அடுத்து ஊரி கண்டோனல் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஊரி கண்டோனைச் சேர்ந்த 75 வயது பெண்ணொருவர் போலீஸ் அதிகாரிகள் போல் நடித்து மோசடி செய்பவர்களிடம் 20,000 சுவிஸ் பிராங்குகளை இழந்துள்ளார். அதிகாரிகளின் கூற்றுப்படி மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவரை தன்னிடமிருந்த பணம் போலியானது என்று நம்ப வைத்து அதன் நம்பகத்தன்மையை சரிபார்க்க ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பணத்தை சேகரிப்பார் என்று அவரிடம் கூறியுள்ளனர். அழைப்பாளரை நம்பி அந்த பெண் பணத்தினை அவர்களிடம் ஒப்படைத்துள்ளார். மறுநாளும் மோசடி செய்பவர்கள் அவளை மீண்டும் தொடர்பு கொண்டனர். இந்த முறை கூடுதலாக 5000 சுவிஸ் பிராங்குகளை கோரி அந்த பணத்தினை பண பரிமாற்ற சேவை மூலம் மாற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக இந்த கட்டத்தில் அந்த பெண் ஏற்கனவே சந்தேகிக்கப்பட்டு ஊரியின் கண்டோனல் போலீசாரிடம் சம்பவத்தை புகார் அளித்திருந்தார். அவர் சரியான நேரத்தில் புகார் அளித்தமையினால் இரண்டாவது பண பரிவர்த்தனை தடுக்கப்பட்டது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் சமீபத்தில் இதே போன்ற பிற மோசடி முயற்சிகள் நடந்துள்ளதாக ஊரி காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறை அதிகாரிகள் போல் நடிக்கும் மோசடி செய்பவர்கள் தங்கள் கிரெடிட் கார்டுகள் மின்னணு கடைகளில் மோசடியாக பயன்படுத்தப்பட்டதாகவோ அல்லது விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் பணம் செலுத்தாமல் தங்கள் பெயரில் வாங்கப்பட்டதாகவோ கூறி குடியிருப்பாளர்களை அழைத்து வருகின்றனர். இந்த அழைப்புகள் பாதிக்கப்பட்டவர்களை பயமுறுத்தி முக்கியமான தகவல்கள், பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஒரே மோசடி திட்டத்தின் மாறுபாடுகள் என்று ஊரி கண்டோனல் காவல்துறை வலியுறுத்துகிறது. குடிமக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கவும் இதுபோன்ற அழைப்புகளை பெற்றால் உடனடியாக தொலைபேசி இணைப்பை துண்டிக்கவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஊரி காவல்துறை தற்போதைய வழக்குகளை தீவிரமாக விசாரித்து வருவதோடு சமூகம் முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்த பணியாற்றி வருகின்றனர். நீங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கும் எவரையும் உடனடியாக போலீசாரிடம் முறையிடுமாறும் ஊரி கண்டோனல் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான போர் நிலைமையினால் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள சுவிட்சர்லாந்தின் தூதரகம் தற்போது மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அறிவிப்பை சுவிஸ் தூதரகம் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. தற்போதைய கடுமையான பாதுகாப்பு சூழ்நிலையை முன்னிட்டு தூதரகம் இன்று முதல் எச்சரிக்கையுடன் தற்காலிகமாக மூடப்பட்டு வந்த நிலையில் நிலவரம் இதுவரை மாறாத நிலையில் இது தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவை சுவிஸ் அதிகாரிகள் எடுத்திருப்பதற்கான முக்கிய காரணமாக ஈரானும் இஸ்ரேலும் இருவரும் மையமாகியுள்ள நடுநிலை பகுதியில் நிலவும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு இடையெழுச்சி மற்றும் அத்துடன் தெற்காசிய பிராந்தியத்தில் உருவாகி வரும் பாதுகாப்பு அபாயங்கள் என தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்து இரு நாடுகளுக்கும் இடையே நெடுநாள் நம்பிக்கையுடன் சமீபத்திய நீதி மற்றும் தூதரக சேவைகளுக்காக அறியப்படுகிறது. தற்போது நிலவும் இந்த சூழ்நிலையில் சுவிஸ் அரசு தங்களின் பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. தூதரகம் எப்போது மீண்டும் திறக்கப்படும் என்பது தற்போதைக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த நாட்டின் நிலவரம் சீராகி பாதுகாப்பு சூழ்நிலை மேம்பட்ட பிறகு தீர்மானம் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் தெஹ்ரானில் வசிக்கும் அல்லது பயணிக்க திட்டமிடும் சுவிஸ் பிரஜைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு முக்கிய எச்சரிக்கையாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மீண்டும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.